சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். இதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு வறுக்காத பச்சை நிலக்கடலை எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, அரை டீஸ்பூன் அளவு வெறும் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பேஸ்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்கள். அது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, அதனால் ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா ஒட்டிக்கிச்சு. இதில் அரை கப் அளவு கடல மாவு, அரை கப் அளவு அரிசி மாவு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிங்கன்னா அந்த மாவு எல்லாமே அந்த கடலையில் நல்லா ஒட்டிக்கும். தண்ணி சப்போஸ் ஜாஸ்தி விட்டுட்டிங்கன்னா அது வந்து எல்லாம் பிரிஞ்சு வந்துடும், மாவு வந்து ஒட்டாது கடலையோட. அதனால் லைட்டாக விட்டு விட்டு பிசறிக்கோங்க. இந்த அளவுக்கு வரும். இப்போ எண்ணெய் சூடான பிறகு இதில் ஒரு ஒரு கடலையாக போடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். உங்களுக்கு கையில் போட கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி கரண்டியில் வச்சுட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. கடலை நல்லா வறுபட்ட பிறகு எடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி.